ஐ, இவ்வளோ பெரிய கேமராலாம் நிறைய இருக்காங்களே. ஏ, உங்க நாலு பேர்
வரும்போது வரும்போது பொட்டலை கிடந்துச்சு, இவ்வளவு கூட்டம் வருமா வராதுன்னு சந்தேகப்பட்டியா?
அவ்வளோ சந்தேகம் இருந்துச்சு. இருந்தாலும் கேமரா எனக்கு.
ரொம்ப சக்தியான தெய்வம்,
ஆ சரி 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 சரி, இருக்கட்டும் இருக்கட்டும்.
சக்தியான தெய்வம்.
அதுக்காண்டி என்ன சொல்ல வர்றீங்க?
துரும்பா இருந்தாலும் வேலை செய்யும்னு
ஆ சரி சரி.
மாமனார் சொல்லிட்டு போயிருக்காரு.
கம்பு பெருசா இருக்கிறதா தான் கொட்டையவே தாங்கி பிடிச்சிருக்கு.
அப்படி இல்லை
ஆ இல்ல கேட்கிறேன், இல்ல கம்பு பெருசா இருக்கிறதா தான் கொட்டையவே தாங்கி பிடிச்சிருக்கு, சும்மா இல்ல.
அப்பா, எந்த தொழில் எந்த எந்த தொழிலா இருந்தாலும் அது சாமான பொறுத்து.
ஆ, எதுக்கு எது தேவையோ அதை தான் வச்சுக்க முடியும். என்ன மாமா நீங்க ரொம்ப வருத்தப்படுற மாதிரி இருக்கு.
இல்ல இல்ல,
என்ன குச்சி பெருசு அது பெருசுன்னு.
அட மேடு அகலமா இருந்தா குச்சி பெருசா வேணுங்கிறேன்.
ராணி மகளே, சுகமா இருக்கு.
என்னங்கப்பா என்னப்பா நான் சொ நான் சொல்றது சரிதானப்பா?
நீ சொல்றது சரிதான், உண்மையானது.
ஆ ஆ
ஏமா சுகமா இருக்கியாமா?
ஏண்டா இவ்வளவு வீக்கா சுகமா இருக்கியானா? அது என்ன அது என்ன இல்லை, அது என்ன பிரசவ வார்டுல இருந்து வருதா?
ஏமா சுகமா இருக்கியான்னு நல்லா இருக்கியா? நல்லா இருக்கியான்னு கேட்டேன்.
நல்லா இருக்கியான்னு கேக்குறாரு தான் அவர் அப்படி கேக்குறாரு, வேற ஒண்ணும் இல்ல. அவர் எங்க அப்பா தான், அதனால அவர் அப்படி எல்லாம் தவறா பேச மாட்டாரு.
நாகரிகமா கேட்கிறேன்.
நீங்க வாட்டில எதுவும் நினைச்சிட்டு இருக்காதீங்க. சரி, எல்லாம் நல்லா இருக்கீங்கல்ல, ரொம்ப சந்தோஷம். என்னைய மட்டும் ம் இவரெல்லாம் யாரையுமே எடுக்காதீங்க.
ஜூம் பண்ணி
ம் என்னைய மட்டும் சரிங்களா, மற்ற யாரையுமே எடுக்காதீங்க, ஓகேவா?
ஓ இந்தாயா, வீட்லயும் இதே வேலை இங்கேயும் வந்துமா காசை வாங்கிக்கிட்டு
ஆ இவர் வீட்டுல வேலை பார்த்து பழம் தள்ளாரு. ஏப்பா நீங்க வேற
இதை யாரும் கேட்க சொன்னாங்களா? Hi, nice girl.
மதுரையில இருந்து அப்படியே வந்திருக்கீங்களா?
எதுக்கு
கண்ணா போயிட்டு வந்தீங்களா கண்ணா ஆஸ்பத்திரிக்கு?
எதுக்கு
அரவிந்த் போயிட்டு வரலான்னு கேட்கிறேன்.
அதாவது கண்ணா ஆபரேஷன் பண்ணிக்கலான்னு கேட்கிறேன்.
ஸ்டைலு சரியா?
ஆ ஓ நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா?
ஏன் இல்லைன்னா என்ன பண்ணுவ?
நான் ஒண்ணும் பண்ண போறதில்ல.
அப்புறம் என்ன
வந்ததுல இருந்து மண்டக்கணமா பேசிக்கிறீங்களே, மோந்து மாதிரி இருக்கு.
மண்டக்கணம் தான். என்ன பண்ணுவ?
மண்டக்கணமா?
என்ன பண்ணுவ? என்ன
ஏய் என்ன இப்படி மரியாதை எல்லாம் பேசியிருக்க? போயா போ, வராது வந்துச்சுன்னா ஏதாவது
கோவப்படுவேன். படு
பார்க்க பெரிய மனுஷமா இருக்க, அசிங்கப்பட்டு போயிடாத, போங்கிட்டு.
படு படுங்கிறேன்.
ஏன்
அப்புறம் நான் டென்ஷன் ஆனேன்னு வச்சுக்கவே என்னை
படு படு
ஹலோ,
என்னாலே கட்டுப்படுத்த முடியாது.
படு.
சொல்றத கேளு, தேவையில்லாம பேசியிருக்காத.
கோவப்படு பாக்குறேன்.
நீ ரெண்டு வருஷமா தான் சொல்லிட்டு இருக்க.
ஏய் இங்கயா உனக்கு அவ்வளவுதான்.
இல்ல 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 ரெண்டு
என்னம்மா?
என்னங்க கோ படு படுனீங்க, படு படுனுங்கிறீங்க, இப்ப வந்து
சரி ஹரியண்ணே, சரி, ஒரு பொம்பளை பிள்ளை நெஞ்சில கையை வச்சு தள்ளி அடிக்குது.
இப்ப பட்டுக்கிட்டு முழிக்கிறீங்க.
எஸ்,
பதிலுக்கு நீங்க நெஞ்சில கையை தள்ளி வச்சு அடிங்க பார்ப்போம்.
யோ, நீ எனக்கு அப்பா வேணுமியா?
நீ ஓசில ப்ளூ பிலிம் பார்க்கலாம்னு ஆசைப்படுற. I don't like mister Muthuraj.
Hello Hello, அவன் ஓசில நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை. நீங்க கோவப்படு படுனீங்களாங்க, ஒரு பொம்பளை புள்ள கோவப்படுச்சுலங்க, நெஞ்சில கையை வச்சுக்கலாங்க, நீ
Yes yes, படட்ட நானும் நெஞ்சில கையை வச்சு தள்ளி போடுவேன்.
அப்ப படுத்துருமில்ல, ஆட்டோமேட்டிக்கா படுத்துருமில்லங்க.
என்னது?
எனக்கு ஆசை இருக்குது.
ஆனா குடும்பம் தடுக்குது.
இது மட்டும் கோரஸா வந்துருவாங்க. நமக்கு ஒரு இடைஞ்சல் பண்றதுன்னா என்ன டெக்னிக்? சரி, நீ அடி உத don't care.
ஏ கொஞ்சம் கூட உனக்கெல்லாம் அறிவுங்கிறதே இல்ல.
என் சர்வீஸ்ல எண்பத்து செருப்படி
சோத்த திங்கிறியா? சோத்த விட்டு வேற எதை திங்கிறியா? மனுஷனா நானின்னு இப்படி திரியிற எரும மாடு மாதிரி.
பேசிக்க.
என்ன பேசியா? கொஞ்சமா ரோச மாதிரி வேணும். பொம்பளை பிள்ளை நின்று பேசுமே கொஞ்சம் மரியாதை வேணும். எதுவுமே தெரியாத எரும மாடு மாதிரி நின்றுட்டு இருக்க.
Thank you thank you.
என்ன நான் உன்னை வர்ணிச்சு பேசல, உன்னை நான் திட்டிக்கிட்டு இருக்கேன்.
அரசியல் இதெல்லாம் சாதாரணமாப்பா. என்ன வேணா பேசு. காரி துப்புறியா? துப்பு.
துப்புமா துப்புமா துப்புமா.
அது எனக்கு பன்னீர் தெளிச்சது மாதிரி.
பண்ணி தெளிச்ச மாதிரியா?
செருப்பு தண்ணி அடி, அது எனக்கு கிரீடம் கட்டின மாதிரி.
ஐயோ
விளக்க மாத்திர நீ அடிய, அது எனக்கு வெஞ்சாமர வீசின மாதிரி. பிய கரைச்ச என் தலையில ஊத்து, அது எனக்கு சந்தனாபிஷேகம் பண்ண மாதிரி.
சீ.
எதுக்கும் கலங்க மாட்டேன். உலகத்திலேயே ஒன்னா நம்பர் மழுங்க பையன் யாரான்னா அது அறிகிறேன்.
ஏ போயாங்கிட்டு ஒன்னா நம்ம மழுங்க பையன் சொல்லிக்கிட்டு தெரியல.
மைக்கு போட்டு மேடை போட்டு லைட்டு போட்டு இத்தனை கேமரா வச்சு சொல்லியிருக்கிறேன். கவலைப்படுவேனா? மழுங்கண்டா. நீ எப்படி அம்மாடி
நான்லாம் ரோசக்கார ஆளு. குடிக்காதவங்க அந்த ஊர்ல இருந்தா கூட நாங்கெல்லாம் குடும்பத்தை காலி பண்ணிட்டு போற ஆளுங்க. அப்படி நினைச்சிட்டு இருக்காதீங்க.
நீங்களா? நீங்க ரோசக்காரவ
ஆஹ் ரோசக்கார ஆளு. எங்க அப்பா மேல எல்லாம் பல கேசுகள் இருக்கு, தெரிஞ்சு வச்சுக்க.
அது தெரியும், இந்த கருவாடு களவாண்ட கேஸ் தான்.
ஆஹ் அவர் கருவாடு கலாண்டாங்க.
ஹலோ ஹலோ, கருவாடு
நீங்க வேற சும்மா இருங்க.
சரி,
அந்த கிழவியை எட்டி பாரு குளிக்க முடியும்.
நீ ரோசக்காரியாவே இரு, நான் வேணாங்கள.
ஆ
கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவா, கேட்டிருக்கியா?
என்ன
மழுங்கம் பொழைச்சான் மானஸ்தன் செத்தான்.
ஏ அது என்ன மழுங்க முளைச்ச மானஸ்தேன் சித்தேன்.
ஐயா பெருசுகளை கேளு சொல்லுவாங்க, அதுதான் பழமொழி. ஏன் சொன்னேன்?
ஏ ஏன்
அங்கதான் நிக்கிறேன் ஆம்பளை. இப்ப சொல்றேன் கேட்டுக்க.
என்ன?
நீ ரோசக்காரி தானே, நான் மலங்க பையன் தானே.
நான் ரோசக்காராளு, நீ மழுங்க.
ஒரு பேச்சுக்கு சும்மா காட்சிக்கு லுலுலாய்,
ஒரு பேச்சுக்கு சும்மா வாச்சுக்கு சொல்லுங்கள்.
நீ ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் என்கிட்ட கடை வாங்கிவிட்டேன்.
அஞ்சு லட்சமா?
Door lock.
சும்மா காட்சிக்கு தான், பயப்படாத.
சும்மா சும்மா சின்ன பேச்சுக்கு தாமா.
இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமா? அஞ்சு லட்சம் ரூபாய் என் ஜீவன்.
அட விடுமா, நெருப்புன்னா சுட போதா?
ஆட ஏமா நீ
வாங்கிவிட்டேன்.
ஆ
அஞ்சு கோடி ரூபாய் வாங்கலாம்.
வருஷம் அஞ்சு ஆகி போச்சு.
ஆ
நீ வட்டியும் கட்டல முதலும் கட்டல.
முதல்ல ஏன் கட்டலை,
போன் பண்ணி கேட்கலாம்னு கூப்பிட்டா சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுக்கிறேன்.
செல்லு தண்ணிக்குள்ள விழுந்துரும்.
இது வேற.
இன்னைக்கு நாடகத்துக்கு நான் தான் பப்புன்னு தெரியாம வந்து மாட்டிட்டேன்.
கூடவே வந்தியல, யாராவது ஒரு ஆள் சொன்னியலாயா?
இப்ப நான் கடன் கொடுத்துருவேன், சும்மா இருப்பனா?
அதெல்லாம் கேட்கணுமா? நம்ம காசு அஞ்சு லட்ச ரூபா கொடுத்துருக்கோம், வட்டியும் கட்டல முதலும் கட்டல, அதெல்லாம் பொம்பளை பிள்ளையோட கொடுத்த காசை கேட்காம இருக்கலாமா?
என்னம்மா இப்படி இருக்க?
ஆ என்ன அதெல்லாம் கேட்பியல, என்னம்மா ராணி தங்கச்சி எப்படி இருக்க, நல்லா இருக்கியா?
ராணி தங்கச்சி நல்லா இருந்தான்னா நல்லா காட்டுன.
ஆமா. ஆ சரி ராணி எப்படிமா இருக்க, நல்லா இருக்கியா? ஏன்னா அஞ்சு லட்ச ரூபா கடன் வாங்கின, தரல, பரவாயில்ல நீ தர வேணாம், நீ பூவோடையும் பொட்டோடையும் எப்போதும் நல்லா இருக்கணும், என் ஆசீர்வாதம் உனக்கு எப்பவுமே உண்டு.
அடடா அப்படி இளவ
நீ அஞ்சு லட்ச ரூபா கடன் கொடுக்கலைனாலும் பரவாயில்ல, நான் சோத்துக்கே வழி இல்லாம பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு வந்துட்டேன், பரவாயில்ல நீ நல்லா இருந்தா அதுவே போதும், ஒண்ணு வேணாம், அந்த ஒரு லட்சத்தை மட்டும்.
ஆ சொல்லு. ஆ ஆ ஆ ஆ
ஆமா எப்படியாவது டெய்லி வட்டி முதல் அதெல்லாம் ஒண்ணு வேணாம்.
ஆமா ஆமா.
ஆ அந்த ஒரு லட்சத்தை மட்டும் டெய்லி ஐம்பது ஐம்பதா முடிஞ்சா கட்டு, இல்லைன்னா வேணாம் பாவம்
ஆ ஆ ஆ
இல்ல வேணாம்,
நீனே சிரமப்படுற ஆளு.
ஹலோ, உங்கள்கிட்ட அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்து விட்டு நாங்கள் என்ன மாதிரி அணி நல்லா இருக்கியா, நான் அஞ்சு லட்சம் கொடுத்து விட்டேன் நக்கி கலையிறேன் இப்படி கேட்பாங்களாங்க.
அதுங்க நக்குங்க நக்கா உங்க
ஓட்டுன்னு வச்சுக்க. சரி, நான் கேட்கிற மாதிரி இப்ப எப்படி கேட்குறேங்க?
கேளுங்க பாப்பா.
ஏண்டி லொப்பன் நாய வாய முடி, கடங்காரன் நாய் பேசாதடி பேச்சு இருக்கி.
யோ இங்க இருங்க,
ஏண்டி எச்சிக்கல நாய வாய மூடுறி.
இங்க அவ்வளவு
வாங்கினடி பத்து வட்டினாலும் பரவாயில்ல, கொண்டாங்க கொண்டாங்கன்னு வாங்கி வாய மூடலாம்.
பத்து வாட்டியா
பிரியாணியை வாங்கி குடும்பத்தோட உட்காந்து பிய்யத்தின மாதிரி ஆவு ஆவு ஆவு.
பசி பசி.
இதுல மாமா உங்களுக்கு கார்பரேஷன் குழா தண்ணி ஒத்துக்காதா?
வேற என்னங்க?
சளி பிடிக்குமா? பிஸ்லரி வாட்டர் வேணுமா? பிஸ்லரி அதுக்கு என் மூத்தத்தை குடிலாம்.
இங்க இருங்க,
பேச்ச நிப்பாட்டி பேச்சு இருக்கு. வாங்கின காசை கொடுக்க வக்கில்லாத, காசு கொடுக்க வக்கில்லாத நாய் உனக்கு எதுக்கு பாவாடை சட்டை நிறுத்திரி அவுத்து போட்டு அம்மனை குண்டியா வெள்ளை வெள்ளையர்னு பிராய்லர் கோழி மாதிரி முள்ளு முள்ளு முள்ளுன்னு திருடி.
பொறுமையா பேச, அப்படியெல்லாம் பேசக்கூடாது. உன் கற்பனையில செருப்ப வச்சு கொளுத்த.
பத்து வீட்டுல பத்து பாத்திரம் தேய்ச்சாலும் என் பணத்தை கொடுக்க முடியும்.
ஆ
பத்து பாத்திரம் தேய்க்க முடியல, பத்து பாத்திரம் போயாவது கட்டு அப்படின்னு நான் கேட்கிறோம்னு வச்சுக்க.
யோ அத கேட்டுட்டியா, அப்புறம் எப்படியா கேப்ப?
கேட்டா நீ ரோசக்காரி என்ன செய்வ?
ஆ அதெல்லாம் எங்க அப்பா கிட்னியை வித்தாலும் உன் கடனை அடைச்சு போடுவேன்.
ஏற்கனவே எடுத்தாச்சு.
அதெல்லாம் சட்னி ஆகி முடிஞ்சு வச்சு.
ஏங்க விக்காத வித்தாலும் உங்க கடனை அடைச்சு போடுவேங்க.
உனக்கு அறிவு இருக்கா?
ஏங்க
அதுவே விற்காததுன்னு நீயே சொல்லிவிட்ட, அது எப்படி விற்ப?
அட எனக்கு கொடுப்பாங்க காசு. எங்க அப்பா மிருதங்கட்டை, எங்க மாமாவோட மிருதங்கட்டை வச்சாது.
இந்த கேள்வி கேட்டிருக்கேன்.
ஆ அட நீங்க வேற உங்க கடன் உங்க கடனை அடைச்சிட்டு தூக்கு மாட்டி தொங்கிருவேன்.
ரோசக்காரியா இருந்தா எல்லாருக்கும் உணர்ந்தேன்.
என்ன
கயர் நான் கொண்டு வர்றேன்.
பலே பலே.
என்ன செய்வ?
தூக்கு மாட்டி தொங்கிருவேன் உங்க கடனை அடைச்சிட்டு.
கைவிடு.
இப்படி எல்லாம் ரோசாவுக்கு இப்படி எல்லாம் மானங்கட்டத்தனமாவா வாழ்றது?
நீயே ஒத்துக்கிட்டியா? நீயே ஒத்துக்கிட்டியா?
என்னன்னு தொங்கிருவேன்னு கடனை அடைச்சிட்டு தானே சொல்றேன்.
தூக்கு போட்டு அதுதான் ரோசக்காரி. சாகத்தான் முடியும். இப்ப தோசையை புரட்டி போடுவோம்.
எப்படி?
இப்ப நான் உங்ககிட்ட ஒரு ஐம்பது ரூபா கடை வாங்கியிருக்கேன்.
ஏங்க அது மட்டும் அஞ்சு லட்சம், நீங்க மட்டும் ஐம்பது ரூபாயா?
நல்லா கேளுங்கப்பா.
அம்மா அஞ்சு கோடி வாங்கினாலும் நீ அடைக்கலாம்.
ஏன்
ஆண்டவன் உனக்கு இந்த அமைப்பை கொடுத்துருக்கேன். நம்மளால முடியாது தாயி, புண்ணாக்கி வாங்க. அதுக்கு ஒத்துக்கிறவும் மாட்டாங்க. ஏதோ சரக்கு அடிக்க காசு இல்லாம ஒரு ஐம்பது ரூபா வாங்கிவிட்டேன்.
ஐம்பது ரூபா வாங்கினில குடியார நாயே, பிச்சைக்கார நாயே, ஐம்பது ரூபா கொடுக்க வக்கு இல்ல.
இப்ப நான் கொடுக்கல. கேளு.
நீ எல்லாம் எதுக்கு உசுரோட திரியிற? இல்ல கேக்குறேன், உனக்கெல்லாம் எதுக்கு பேண்ட் சட்டை? இதுக்கு மொட்டை குண்டியா திரிய வேண்டியதானே? உன்னை நாய் அதிலே கடிக்க மனுஷனா நீ எல்லாம்?
ஹலோ ப்ரோ,
அரி அரி வச்சிருக்கியா இல்ல அவுச்சு வச்சு திண்டு வந்திருக்கியா?
வாவ், நைஸ் வாய்ஸ்.
ஐம்பது ரூபா கொடுக்க வக்கு இல்ல, உனக்கு கெட்ட கெட்டுக்கு கூலிங் கிளாஸ் கண்ணாடி. இல்ல கேக்குறேன், உன்னைய அருவா எடுத்துட்டு வாயில வெட்டினாங்க. இதுக்கு என் மூத்தத்தை வாங்கி குடிக்கலாம் அந்த மானங்கட்ட பொழப்புக்கு.
வாவ்,
இப்படி கேக்குதே, புரோசம் இல்லையா உங்களுக்கு?
என்ன சொன்னீங்க?
இதுக்கு என் மூத்தத்தை வாங்கி குடிக்கலாம்னு.
போத வருமா? போத போத வருமா?
எதுல?
மூத்திரத்துல போதை வரும்னு தெரிஞ்சா நான் ஏன் நானூறு ஐநூறு கடையில செலவு பண்றேன்?
மூத்தரத்துல போதையா?
அதானே.
அழகா அஞ்சு லிட்டர் கேன உங்ககிட்ட கொடுத்து அட பைய ஒரு வாரத்துக்கு சொட்டு நீர் பாசன மாதிரி சேகரிச்சு கூட கொடு.
அஞ்சு லிட்டருக்கேனா?
எப்படி பவுண்டா கலந்து தான் சாப்பிட போறான். நீ கொடுக்கணும்னு நினைச்சீன்னா கேன் வேண்டாம், அப்படியே டைரக்டா சாப்பிடுவேன். இதுக்கெல்லாம் கவலைப்படுவாடா? இப்ப நீ என்ன கேட்கிற?
எப்பயா அந்த ஐம்பது ரூபா காசை கொடுப்ப?
ஒரே வார்த்தை தான், கொடுப்போம்ல.
அதே எப்ப குடிப்பீங்க?
இருக்கும்போது வாங்கிக்க.
எப்ப இருக்கும்?
வேலை வெட்டிக்கு போனா தானே
எப்பங்க வேலை வெட்டிக்கு போவீங்க?
போகணும்னு மூடு வந்தா தான் போவேன்.
அதையா எப்பயா மூடு வர?
மூடு வந்தா நீ வேறையா?
ஏய் ஐம்பது ரூபா குடியா,
பணத்தையும் கொடுத்துவிட்டு என்கிட்ட படுக்கும் வரம்ன்றாடா.
கொள்ள பண்ணிருவேன்.
உன் மகளைத்தான் சொல்றேன், இப்படி சிரிச்சு கிடக்க நீ.
ஐயோ எங்க அப்பா லூஸ் ஆயிட்ட.
நீ என்ன காட்டுல மலங்க பையன் உனக்கு இருக்கு.
ஏ எங்க அப்பா ஒரு லூசியா, செவடை நிறியா.
உங்க ஒப்பனுக்கும் லூசா?
ஏய்
சந்தோஷம். இதுதான் மலங்க பையன், தெரியுதா? என்ன நீ உரிக்க உரிக்க கேட்டாலும் பேசாம தான் இருப்பேன். அதுக்குத்தான் சொன்னா, ரோசக்காரனுக்கு காசை கொடு, மழுங்க பயலுக்கு பொண்ணை குடுறாங்க. ஏன் காசை ரோசக்காரனுக்கு கொடுத்தா சுருக்குன்னு ஒரு வார்த்தை கேட்டு விட்டான்னா நீ சொன்ன மாதிரி எதையோ வித்து கொடுத்து விடுவான். மழுங்க பயலுக்கு பொண்ணை கொடுத்தாதான் நீ இப்படி என்ன கேட்டாலும் என்ன திட்டினாலும் அவன் பாட்டுக்கு தலைக்கில ஓட்டு சோத்துட்டு எந்திரிச்சு மயிர் வச்சுன்னு போயிடுவான்.
அப்படிதான் மலங்க பயிர் கொடுத்து விட்டோம்.
குடும்பம் கெட்டு போகாம இருக்கேன். நீ எம்பிட்டு பேசுற எதுதான்?
ஏய் எடியா கைய மேல.
சரி சரி வா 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 வா.
ஏய்
ஆட சும்மா வாமா.
பையன்கிட்ட
ரொம்ப பிகு பண்ணுவேன், தொடப்படாதாங்க. அப்புறம் அன்னைக்கெல்லாம் போட்டு அமுக்கணும் பேசாம திறந்த
அந்த கிளவிய போட்டு அமுக்குன நீ தானையா?
அது கிளவியா?
என் கூட துணைக்கு வந்த கிழவியை ஏன் அந்த மாதிரி பண்ண?
ஏமா
அதுக்கு நான் என்ன செய்ய? உன் சேலை எடுத்து பொத்தி படுத்திருந்துச்சு. உன் அளவுதான் அதுவும் குட்டட்டின்னு இருக்கும். சரி நல்லா இருக்குன்னு. ஆனா நல்லா இருந்துச்சு இந்த பீஸ்.
ஏங்க?
உன்னே நல்லா இல்லைன்னு சொல்லுது அது.
அதுக்கு என்ன முடியுமோ? சில நேரத்துல அப்படித்தான். எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்க முடியுமா? ஒரு நேரம் முன்னது முன்னது அதைத்தான் செய்யும். என்ன நம்ம என்ன மிஷினா கரெக்டா சுவிட்சை போட்டுன்னு ஐம்பது அடி டப்பு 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 அடிச்சு.
கிழவிக்கே உன்னைய பிடிக்கல, போ.
கேரு மறுபடியும் மறுபடியும் உனக்கு சொல்றேன், எச்சரிக்கிறேன், நமக்குள்ள சமாதானம் போ.
என்ன
தப்பு
நான் சமாதானமா வரமாட்டேன்.
ஒரு ஆ ஒரு ஆணின் தயவு பெண்ணுக்கு வேணும், பெண்ணின் தயவு ஆணுக்கு வேணும்.
ஆ ஆ ஆ ஆ
அது ரெண்டு சேர்ந்தா தான் உலக உற்பத்தியே. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து உலகத்தை உற்பத்தி பண்ணுவோம்.
ஆ இனிமேல் உட்காந்துக்கிட்டு உற்பத்தி பண்ணலாம்.
உட்கார்ந்துக்கிட்டு பண்ணாட்டி என்ன?
ஆ
சரி பரவாயில்ல, அதை பத்தி ரொம்ப ஆமா, நீங்க இங்க என்ன பண்றீங்க?
சரி சரி சரி.
மாம்பழையா வர மக்கரே.
மாம்பழம்.
ஆ செக்கச்ச வந்த பழம் தேனால இனிக்கும் பழம், பழம் இது செல்லப்பிற பழம்.
கமா டெல்மி.